சிவனை நினைக்கையிலே பழவினை அறுந்திடும், சிவனை தொழுகையிலே மனபலம் வளர்ந்திடும், சிவனை ஜபிக்கையிலே நலம் பல விளைந்திடும், சிவம் தவம் பலம் நலம் சிவமயம்.
அருள்மிகு ஸ்ரீ இறங்குமாதீஸ்வரர் ஆலயம் ஏனாத்தூர். தல வரலாறு. தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் நகருக்கு அருகில் உள்ள ஏனாத்தூர் கிராமத்தில் புராதனமான ஸ்ரீ இரங்குமாதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இப்புராதன ஆலயத்தில் ஈஸ்வரன் இரங்குமாதீஸ்வரர் என்னும் திருப்பெயரில் மூலஸ்தான தெய்வமாக இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஒருமுறை சந்திரன் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரரை வழிபட சென்றபோது இத்தலத்தில் உள்ள ஈஸ்வரனை தரிசனம் செய்ய நினைத்து இறங்கி வந்து வணங்கியது முதல் இவ்வாலயத்தின் ஈஸ்வரர் இரங்குமாதீஸ்வரர் என்னும் திருப்பெயருடன் விளங்கி அருள் பாலித்து வருகிறார். இப்புராதன ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. இவ்வாலயம் கருவறை சன்னதி, அர்த்த மண்டபம், நுழைவு மண்டபம் என்னும் அமைப்பில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்கள்: பலிபீடத்துடனும் ரிஷபத்துடனும் கிழக்கு நோக்கிய ஆலய சன்னதியின் வாசலில் விநாயகரும் முருகப்பெருமானும் அருள்பாலிக்கின்றனர். கருவறை நுழைவாயிலுக்கு மேலே ஒரு விளக்கு மாடம் உள்ளது. இக்கோவிலின் கருவறை, அர்த்த மண்டபம் ஆகியவை பல்லவர் கால சிற்பக்கலையை கொண்டு சில கற்களால் கட்டப்பட்டுள்ளது. மீதி கற்கள் நடைபாதையிலும் குளத்திலும் இறைந்து கிடக்கின்றன. இப்புராதனமான ஆலயத்தில் ஈஸ்வரர் கருவறையில் லிங்க வடிவிலும், துர்க்கை கருவறை சுவரில் சிலை வடிவிலும் அமைந்து அருள் பாலிக்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட செய்தி என்னவெனில், காஞ்சிபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியே அனைத்து சிவனுக்கும் பொதுவானதால் இங்கு பார்வதிக்கு தனி சன்னதி இல்லை என்பதே உண்மை. சண்டிகேஸ்வரர் சன்னதி அவரது வழக்கமான இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் அர்த்த மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கின்றனர். ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் அமைய பெற்றுள்ளது. ஆலயத்தின் கிழக்கில் விஸ்தாரமான திருக்குளமும் வடக்கில் விஸ்தாரமான நிலப்பகுதிகளும் அமைந்துள்ளன. இவ்வாலயம் மனநோய்க்கான பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகள்: வழக்கமான பூஜைகள் தவிர பிரதோஷம், மகா சிவராத்திரி, அமாவாசை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது.
கோவிலின் நடை திறக்கும் நேரங்கள் காலை 8 மணி முதல் 10 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை இக்கோவில் செயல்பாட்டில் உள்ளது. அமைவிடம் சென்னை பெங்களூரு சாலையில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 5.6 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 66 கிலோமீட்டர் தொலைவிலும் இவ்வாலயம் அமைந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.